ஐயா வைகுண்டம் நமக்கு அருளிய அகிலத்திரட்டு அம்மானையிலே ஐயா வைகுண்டருக்கும் சப்தகன்யர்களுக்கும் பிறந்த அந்த 7 மதலைகளுக்கும் அங்கே பெயர் சூட்டி விட்டு அந்த குழந்தைகளை பத்திரமகாளியிடம் வளர்க்க கொடுக்கும்போது அந்த குழந்தைகளுக்கு முதலாக சேனை ஊட்ட வேண்டும் என்று அங்கே ஈசர் திருவாய் மலர்ந்தருளுகிறார். அப்படி அந்த சேனை ஊட்டுவதற்காக அந்த வானோர்களிடம் சொல்லி ஈஸ்வரரானவர், நீங்கள் அந்த அமிர்தத்தை இங்கே கொண்டு வாருங்கள், வானத்து அமிர்தத்தை, அதை வைத்து இந்த குழந்தைகளுக்கு நாம் சேனை ஊட்டலாம் என்று சொல்கிறார். அதன்படி அங்கு சில வரலாறுகள் நிகழ்வேறுகின்றன. அதாவது இங்கே இந்த வானத்து அமிர்தத்தை வைத்து தான் அங்கு அவர்கள் சேனை ஊட்டியிருக்கிறார்கள் என்பதை நம்ம இதன் மூலம் அறிகிறோம். அதாவது துவாபரயுகம் முடிந்து நடக்கக்கூடிய நிகழ்வு இது. அதாவது கலியுகத்தினுடைய கலியனுடைய பிறப்புக்கு முன்னால. ஸோ அப்போ நம்ம இன்னைக்கு கலியுகத்தில் வாழ்கிறோம். அப்போ நம்ம எல்லாருக்குமே இதுதான் சேனை ஊட்டக்கூடிய பொருள் என்று அன்று ஈஸ்வரரே சொல்றதன் மூலம் நாம் இந்த உண்மையை இங்கே நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். அப்படிதான் அவங்க சொல்றாங்க. தாளமது ஏறி தைரிய பால் வாங்கி மேலுள்ள சான்றோர் மிகுதியாய் ஆண்டிருந்தார். அப்போ எல்லா அவங்க பிறக்கு பிறக்கும் பிள்ளைகளுக்கும் இந்த பனம்பாலை ஊட்டி அவர்கள் சேனை ஊட்டியிருக்கிறாங்க. மேலும் அந்த குழந்தைகளுக்கு உணவாகவும் அந்த பனம்பால் அவர்களுக்கு பயன்பட்டிருக்கிறது என்பதையும் நம்ம அகிலத்திரட்டினுடைய வாசகங்களின் மூலம் நம்ம எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறோம். மேலும் அன்பு சொந்தங்களே, ஐயா நமக்கு அருளி தந்த இந்த சேனை ஊட்டுதலான அந்த பனம்பால் ஊட்டுதலை நாமும் முடிந்த அளவில் நமக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் ஊட்டி அந்த நிலையிலே நாமும் தெய்வீக ஆன்ம பலம் பெற்று ஐயா அருளிய ஆகமத்தின் வழிகொண்டு நம்மை படைத்த அந்த நாராயண பரம்பொருளை தர்மயுக வாழ்விலே சென்றடைவோம் என்ற உறுதிப்பாட்டுடன் நிறைவு செய்வோம். ஐயா உண்டு.